கடகராசி அன்பர்கள் இந்த வாரம் நிறைய செலவு பண்ண போகிறீங்க. நிறைய வேலை அதிகமாக உங்களுக்கு இருக்கும். புதுசாக இது நீங்கள் பிளான் பண்ணாத விஷயங்கள்லாம் செய்கிற மாதிரியான ஒரு அம்சமானது உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். நீங்கள் இந்த வாரத்தில் இன்னென்ன வேலை இருக்குது, இன்னென்ன இடத்துக்கெல்லாம் போகணும் வரணும், இதை படிக்கணும், இந்த செலவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தா அது அப்படியே மாறும். அதில் வந்து நிறைய ஆட் ஆன் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் இருக்கிறது. அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமானது இருக்கும். இந்த வாரத்தில் ஏதாவது வைத்தியம் பண்ணுறதா இருந்தால் வழக்கம் ஏதாவது சின்ன உடல் உபாதைகளுக்கு வைத்தியம் பண்ணுறதுல பிரச்சனை இல்லை. ஏதாவது மேஜரான விஷயங்கள்ல வந்து நீங்கள் ஒரு தீர்மானம் பண்ண போகிறீங்க, சர்ஜரி அந்த மாதிரி விஷயம்லாம் தீர்மானம் பண்ண போகிறீங்க, ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறதுக்காக தீர்மானம் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் வந்து தள்ளி போடலாம். ஏன்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு நிரந்தரமாக ஒரு பெரிய முடிவு எடுக்கக்கூடிய அம்சமானது கிடையாது. அதனால் சின்ன சின்ன வேலைகள்லாம் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். எதிர்பாராமல் வரக்கூடிய செலவு வேலைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். கெஸ்டெல்லாம் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது, நீங்கள் வெளியில் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் இந்த வாரத்தில் நடக்கும். அதனால் இந்த வாரத்தை பெருசாக வந்து பிளான் பண்ண வேண்டாம். ஒவ்வொரு நாளும் அந்த நாளின் கடமைகள் என்னவோ அதை நீங்கள் செய்ய முயற்சி செஞ்சால் போதுமானது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிக பணப்புழக்கம் கையில் வைத்து கொண்டு இருக்கக்கூடாது. கையில் பணம் அதிகமாக எடுத்துகிட்டு வெளில போகிறது வர்றது, அல்லது பணம் சம்பந்தமான வேலைகள் செய்யும்போது அதில் ரொம்ப கவனமாக இருக்கிறது, இதெல்லாம் கடைபிடிச்சா நல்லது.